ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளில் வெறும் 66 வாக்குறுதிகளை மட்டுமே நிறைவேற்றியிருக்கிறது. 505 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு 100 மதிப்பெண்ணில் வெறும் 13 மதிப்பெண்களை பெற்று இது ஒரு ஃபெயிலான ஒரு அரசாங்கம் என்று இன்று காலை நமது சின்னையா அவர்கள் அறிவித்தார்கள். இந்த தருணத்தில் தமிழக அரசை பார்த்து, திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நாம் கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்று சொன்னால், தெல்ல தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம், 90% தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியதாக தமிழக முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகமும் சொன்னார்கள். ஆனால் வெறும் 13% வாக்குறுதிகளை மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றியிருக்கிறது என்பதை இன்றைக்கு நாங்கள் தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறோம். இதற்கு பதிலளித்து இதற்குறித்து விவாதம் நடத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தைரியமுள்ள ஒரு ஆண்மகன் இருக்கிறானா என்ற கேள்வியை இந்த கூட்டத்தின் மூலமாக நான் கேட்க ஆசைப்படுகின்றேன். ஜெயராமன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மிக முக்கியமான நிர்வாகி. நீண்ட காலமாக சென்னை மாநகரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்த்தெடுப்பதற்காக பணியாற்றக்கூடியவர், அமைதியானவர், சாந்தமானவர், மிகவும் பொறுமையானவர் என்ற பெயர் எடுத்த ஜெயராமன் இன்றைக்கு கொந்தளிக்கக்கூடிய வகையில் பேசக்கூடிய அளவிற்கு சேகர் பாபு இதற்கு பல்வேறு தடைகளை விதித்திருக்கிறார் என்று சொன்னால், நிச்சயமாக சொல்லுகிறேன், இதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய காலம் வெகு விரைவில் இந்த அரசிற்கு வரும் என்பதை, அதுதான் அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது. இங்கே மருத்துவர் சின்னையா அவர்கள் இந்த இடத்தில் அமர்ந்து இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அவலங்களை அலங்கோலங்களை சொன்னால் தேர்தலில் தோற்று விடுவோம் என்ற பயத்தின் காரணமாக சேகர் பாபு இதை செய்து கொண்டிருக்கிறார். இந்த அரசை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறோம். சிங்கார சென்னை என்று சொன்ன இந்த அரசு, தமிழக சென்னை இன்றைக்கு சீர்கெட்ட சென்னையாக, சிற அலங்கோலமான சென்னையாக மாறி இருக்கிறது. கடந்த மழை வெள்ளத்தின் போது 4000 கோடி ரூபாயை இந்த சென்னையினுடைய சீரமைப்பிற்காக ஒதுக்கப்பட்டது. என்னுடைய கேள்வி, அந்த 4000 கோடி எங்கே போச்சு? தமிழக முதல்வர் அவர்களே பதில் சொல்ல வேண்டும். இந்த சென்னையை மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். 4000 கோடியை ஏப்பம் விட்ட திமுக என்னைக்கு மழை வரும், என்றைக்கு வெள்ளம் வரும், சென்னையில் வெள்ளம் வந்து விட்டது, மீண்டும் நிதியை கொடுங்கள் என்று மத்திய அரசிடம் அவர்கள் கெஞ்சுவதற்கான வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு அழிந்து போய்விடும். சாபத்துக்கு உள்ளான அரசு இந்த அரசு. தூய்மை பணியாளர்களுடைய சாபத்தை பெற்றிருக்கக்கூடிய அரசுதான் திராவிட முன்னேற்ற கழக அரசு.
தூய்மை பணியாளர்களுக்கு கூட ஒரு நல்லதை செய்யாமல் ரிப்பன் பில்டிங்கு முன்பாக ஏறக்குறைய 12 நாட்களாக தூய்மை பணியாளர்கள் சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் போராடி கொண்டிருந்தார்கள். அரசு அதிகாரிகள் சென்றார்கள், IAS அதிகாரிகள் சென்றார்கள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அந்த பாதையை கடந்து சென்றார்கள். ஆனால் கேட்பதற்கு ஆள் இல்லாமல் ஒரு சாதாரண தூய்மை பணியாளர்களுடைய நிலைமை சென்னை மாநகரில் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனதருமை சென்னை மாநகர வாக்காளர் பெருமக்களே, உங்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வரக்கூடிய 2026 தேர்தலில் சென்னையில் இருக்கக்கூடிய 14 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றது என்ற சரித்திரத்தை சென்னை மக்கள் உருவாக்கி தர வேண்டும். வேற ஒன்றும் வேண்டாம். இன்றைக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கைக்கு பதில் சொல்ல வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகம். தெம்பு இருக்கிறதா? திராணி இருக்கிறதா? நாங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல துப்பில்லாத திராவிட முன்னேற்ற கழக அரசு இதற்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உரிய பதிலை சென்னை மாநகர மக்கள் நிச்சயமாக வழங்குவார்கள். படுதோல்வியை திராவிட முன்னேற்ற கழகம் அடையும் என்று சொல்லி மருத்துவர் சின்னையா அவருடைய இந்த எழுச்சி பயணம் வெற்றி பயணமாக அமையட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.